என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு நான் அப்பம் செய்யலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கேன். இதில் கால் கிலோ பிடிக்கும் இந்த டம்ளரில். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் உளுந்து மட்டும் எடுத்துருக்கிறேங்க. இது ரெண்டையும் நம்ம தண்ணியில் வந்து நம்ம மூணு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஊற வச்ச அரிசி வந்து நம்ம ஒரு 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 அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வடிட்டுங்க. தண்ணி ஃபுல்லாக சுத்தமாக வடிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அப்பத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்களா? நான் வாழைப்பழம் ரெண்டு பழம் எடுத்துருக்குறேங்க. இது வந்து பூம்பழமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இது கற்பூரவள்ளி. பூவண்ணன் பழமாக இருந்தால் நல்லா கருப்பாக, அதாவது நல்லா கனிஞ்சு போனால் கூட போடலாங்க பழம். கனிஞ்ச பழத்தை போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேங்க, பச்சரிசி எடுத்தேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு நம்ம வந்து முக்கால் டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை வந்து நல்லா சீவி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கால் மூடி அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதாவது ரெண்டு டு மூணு மணி நேரம் ஊறிச்சுன்னா ரொம்ப நல்லா அரிசி வந்து இந்த அப்பம் வந்து சாஃப்டாயிரும், சாஃப்டாக இருக்குங்க. இந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா இந்த தண்ணி வச்சு தான் இந்த அந்த வெள்ளை தண்ணி வச்சு தான் நம்ம அரிசி அரைக்க போகிறோம். அதுக்காக தான் ஊற்றிக்கலாம். இதுக்கு பாகு பதம் அதெல்லாம் தேவையில்லைங்க. நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சின்னா போதும். பாகு இந்த அளவுக்கு காய்ச்சினா போதுங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். எல்லாமே இப்போ தேங்காய், ஏலக்காய், அப்புறம் ஊற வச்ச அரிசி, இதை வந்து எதுவுமே தண்ணி எதுவுமே ஊற்றாமல் சும்மா ஒரு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு பாதி அளவு சும்மா வெறுமனே போட்டு அப்படியே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வாழைப்பழம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வெள்ளம் காய்ச்சணும் இல்லைங்களா தண்ணி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாங்க. ஒரே அடியாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கலாங்க, பத்தலை. இந்த மாதிரி இருக்கணுங்க. அதாவது இட்லி மாவு பதமும் இல்லை, தோசை மாவு பதமும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு திக்னஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. வெல்லம் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவு தண்ணி ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வந்து வெள்ளை கரைசலை வந்து சூடாக அப்படியே கரைச்சோடனே அப்படியே ஊற்றிடாதீங்க. வெள்ளை கரைசலும் ஆறுனதுக்கு அப்புறம் தான் ஊற்றி அரைக்கணும். ஏன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கடுத்த மாதிரி போயிடும், சாஃப்டாக வராது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இனிப்பு அப்படின்னாவே கொஞ்சம் உப்பு போட்டால் தாங்க அது வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக கொஞ்சம் லைட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக வரும்.
இப்போ இங்கே அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஊற்றுனோடனே மேலே வரணுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் காயட்டும். நான் இதுக்கு ஆப்ப சோடா போடலை. நீங்கள் ஆப்ப சோடா போடணுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம வாழைப்பழம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் அதுவே சாஃப்டாக இருக்கும், தேவை இருக்காது. தேவைன்னா லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போது மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாங்க. ஆ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஊற்றுனோடனே ஏதாவது கொஞ்சமாக விட்டோம்னா ஊற்றுனோடனே மேலே வரணுங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன கரண்டியாக எடுத்துக்கோங்க. இதை ஊற்றும் போது இப்படி வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. நடுவில் ஊற்றுங்க. ஒன்றொன்னா ஊற்றி சுட்டுக்கலாங்க. ஊற்றுனோடனே திருப்பி விட வேண்டாம். நல்லா ஒரு சைடு உப்பு வந்துருச்சு இல்லைங்களா, இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. அடுத்த சைடு கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாங்க. நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் இந்த கலர் வந்தோடனே எடுத்துக்கலாம். ஒரே இடத்துலையே ஊற்றுங்க. பொறுமையாக ஊற்றுங்க. அப்போ தான் ஊற்றுனோடனே நம்ம நல்லா பஃப்னு வந்துடும் மேலே. இந்த மாதிரி வந்தோடனே கொஞ்சம் அப்படியே லைட்டாக இந்த ஓரமெல்லாம் அப்படியே கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் சைஸாக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா வந்துருச்சுங்க. ஏன்னா நம்ம வெல்லம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கலர் இந்த கலர் மாதிரி தான் வரும். நீங்கள் ரெண்டு சைடும் இப்படி அழுங்காமல் திருப்பி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இந்த கலர் வரணுங்க, அப்போ தான் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, கரண்டி வந்து வலிச்சு விடாமல் ஊற்றுனா இப்படி தாங்க எல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லாம் வரும். அப்படி நம்ம அதை எரு அரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்காக தான் இங்கே நம்ம கரண்டி எடுக்கும்போதே நீட்டாக வலிச்சு இந்த கரண்டி காம்பில் இருக்கிறத வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றணும். பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் அப்படியே கொஞ்சம் கலர் மாறி வந்துருச்சுங்களா. இப்போ நம்ம திருப்பி விடலாம். நான் எல்லாமே ஊற்றிட்டு காட்டுறேங்க. அப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நமக்கு உள்ளே வந்து பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து சொல சொலையாக சூப்பராக இருக்கும். இதே அளவு நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அப்படி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வாழைப்பழம் வந்து பூவண்ணன் பழம் கிடச்சுன்னா போடுங்க, அப்படி இல்லைன்னா கற்பூரவள்ளி போடுங்க. இந்த ரெண்டு பழத்தை தவிர மற்ற பழம் போட்டோன்னா சாஃப்ட்னஸ் வராது. நீங்கள் சோடாப்போ அல்லது வந்து சமையல் சோடாவோ எதுவுமே போட தேவையில்லை. போடாமே இவ்வளோ சாஃப்டாக வருங்க. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.